அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து வாரம் வாரம் வரலாறுகளை வந்து ஒரு கதை வடிவில் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், அப்படி தானே? ஒரு வாட்டி வந்து மூசா நபியினுடைய ஒரு வரலாறை நம்ம சொன்னோம். ரெண்டாவது நாள் என்ன சொன்னோம்? பெரியோர்களுக்கு மரியாதை செய்கிறது உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி ஒரு வரலாறு சொல்லியிருந்தோம். இந்த வாரம் என்ன வரலாறு சொல்ல போகிறோம் அப்படின்னா, கதை மாதிரி தான், ஆனால் உண்மையான ஒரு வரலாறு, கொட்டாய் விடக்கூடாது. சரி, உலகத்தில் நம்ம எதை செஞ்சாலும் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி தான் செய்யணும். ஒரு இடத்துக்கு நாளைக்கு வாரேன் அப்படின்னு சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் வாரேன் அப்படின்னு என்ன செய்யணும், சொல்லணும். ஒரு ஆளுக்கு ஒரு நான் தாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் தாரேன் அப்படின்னு சொல்லணும். கதைக்குள்ளே போவோமா? இங்கே பாரு, உங்களுக்கு தான் சொல்கிறேன். சுபானி, என்னைய பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதராக அறிவிப்பு செய்கிறான். அவங்கள இறை தூதராக அல்லாஹ் அறிவிப்பு செஞ்சதோட அல்லாஹ்வை பற்றி மக்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரே இறைவனை தான் வணங்கணும், நிறைய இறைவன்களை நீங்கள் வணங்கக்கூடாது. அப்படி நிறைய இறைவன்களை வணங்குறவங்க நாளைக்கு நரகம் செல்வாங்க. அது மாதிரி நீங்கள் மது அருந்தக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, இறைவன் வந்து தடுத்த எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது, ஒருத்தரை அநியாயமாக திட்டக்கூடாது, அநியாயமாக அடிக்கக்கூடாது. இப்படியெல்லாம் ரசூல்லா வந்து மக்கள்கிட்ட நிறைய நல்ல உபதேசத்தை சொல்கிறாங்க. அப்போ யூதர்கள் யார்? இங்கே பாருடா, அங்கே என்ன தெரியுது? யூதர்கள் இருக்காங்கல்ல, யூதர்கள் வந்து ரசூலுல்லாட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு இவங்களை நபி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய யூதர்கள் என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாட்ட வராங்க. இப்போ ரசூலுல்லாட்ட வந்து யூதர்கள் மூணு கேள்வி கேட்குறாங்க. எத்தனை கேள்வி கேட்குறாங்க? கேள்வி நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மூணு கேள்வியை கேட்குறாங்க. அதில் முதல் கேள்வி, உயிர் அப்படின்னா என்ன? ரோஹு, உயிர் இருக்குல்ல, உயிர்னா என்ன? ரெண்டாவது கேள்வி, உலகத்தையே சுற்றி வந்த ஒரு மனிதர் யார்? மூணாவது கேள்வி, உலகத்தில் எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறது என்ன அப்படின்னு என்ன செய்கிறாங்க, மூணு கேள்வியை கேட்குறாங்க. இப்போ ரசூல்லா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாளைக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. நாளைக்கு வாங்க பதில் சொல்கிறேன். ஏன்னா ரசூல்லாவுக்கு அல்லாஹ் சொன்னால் தானே ரசூல்லா சொல்லுவாங்க. அல்லாஹ் சொல்லாமல் ரசூல்லா என்ன செய்ய போகிறதில்ல, சொல்ல போகிறது இல்லை. போயிட்டு என்ன செய்யுங்க, நாளைக்கு வாங்க. இப்போ மறுநாளும் அவங்க வராங்க. ரசூல்லா திரும்பவும் சொல்கிறாங்க, போயிட்டு நாளைக்கு வாங்க. அல்லாஹ் சொல்லலை, இதுக்கு இதுதான் பதிலுன்ட்டு அல்லாஹ் என்ன செய்யலை, சொல்லலை. மறுநாள் வராங்க, மூணாவது நாள் வராங்க, நாலாவது நாள் வராங்க, அஞ்சாவது நாள், ஆறாவது நாள், ஏழாவது நாள், எட்டாவது நாள், ஒன்பதாவது நாள், அப்படியே ஒரு பத்து இருபது நாள் என்ன செஞ்சு போச்சு, ஓடிடுச்சு. இப்போ இருபது நாளாக ஒரு இதுக்கு ஒருத்தவங்க பதில் சொல்லலைன்னா அவங்க உண்மையானரே இல்லை, பொய்யானவங்கன்னு எல்லோரும் சொல்லிடுவாங்கல்ல. இப்போ நம்ம ஊரில் வந்து ஒருத்தவங்க வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், போய் நாளைக்கு வாங்க பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பத்து நாளாக வந்து கேட்குறாரு, ஒரு அசர்த்தா என்ன, அசர்த்து இல்லையா, என்ன எத்தனை நாள் ஆயிடுச்சு இன்னும் பார்த்து சொல்கிறேன்காரு, தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்போது ரசூல்லா வந்து நபி இல்லை அப்படின்னு சொல்லி ஊர் முழுக்க என்ன செஞ்சிட்டாங்க, பரப்பிட்டாங்க. இவர் உண்மையான ஒரு நபியே இல்லை. ஏன்னா அந்த கேள்விக்கு யாருக்கு மட்டும்தான் பதில் தெரியும்னா உண்மையான ஒரு நபிக்கு மட்டும்தான் என்ன செய்யும், பதில் தெரியும். இப்போ இவர் நபியே இல்லை அப்படின்னு சொல்லி ஊர் முழுக்க என்ன செஞ்சிட்டாங்க, பரப்பி விட்டாங்க. ரசூல்லாவுக்கு ரொம்ப கவலை ஆகிப்போச்சு. ரசூல்லாவுக்கு என்ன ஆயிடுச்சு, என்னடா இது, அல்லாட்ட நம்ம இத்தனை வாட்டி கேட்டும் கூட அல்லாஹ் ரொம்ப நாளுமே நமக்கு வகையை அறிவிக்கலையே, இதுக்கு பதில் அல்லாஹ் சொல்லலையே, இப்படி அல்லாஹ் நம்மளை கேவலப்படுத்திட்டான்னு சொல்லி ரசூல்லா ரொம்ப கவலையோடு இருக்கும்போது தான் அல்லாஹ் தாலா சூரத்துல் கஹ்ஃப் என்ன செஞ்சான், இறக்குனான். சூரத்துல் கஹ்ஃப் இறக்குனான். அந்த சூரத்துல் கஹ்ஃபில் மூணுக்குமான பதிலை சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னால், நீங்கள் வந்து இன்னி ஃபாயிலுன் தாலிக்க கதா இல்லா யஷா அல்லாஹ், நாளைக்கு இதை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் இருந்ததுனால தான் நான் உங்களுக்கு பத்து இருபது நாளாக நான் என்ன செய்யலை, அதை பற்றியே சொல்லலை. நீங்கள் ஒருவேளை மொதல் அன்னைக்கே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நான் சொல்கிறேன் நீங்கள் சொல்லியிருந்தா நான் என்ன செஞ்சுருப்பேன், உங்களுக்கு இதை மறுநாளே சொல்லியிருப்பேன். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் உலகத்தில் எதுவுமே நடக்க போகிறது இல்லை, நீங்கள் என்ன செய்யுங்க, சொல்லுங்கள். அப்போது சுபான் அல்லாஹ்க்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் பரிசுத்தமானவன். அல்ஹம்துலில்லாஹ்க்கு என்ன அர்த்தம்? எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே.
அல்லாஹ் அக்பருக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் மிகப்பெரியவன். இன்ஷா அல்லாஹுக்கு என்ன அர்த்தம்?
அல்லாஹ் நாடினால் எல்லாம் நடக்கும்.
அல்லாஹ் நாடினால் வருவேன், அல்லாஹ் நாடினால் தருவேன், அல்லாஹ் நாடினால் சாப்பிடுவேன். மாஷா அல்லாஹுக்கு என்ன அர்த்தம்?
நாடி விட்டான்.
அல்லாஹ் நாடியது போல் நடந்து விட்டது. இன்ஷா அல்லானா அல்லாஹ் நாடினால், மாஷா அல்லானா அல்லாஹ் நாடி.
போல்.
அப்போ ஏதாவது ஒரு நல்ல அழகான ஒரு பொருளை பார்க்குறோம், ஒரு அழகான பெரிய வீடை பார்க்குறோம், ஒரு அழகான ஒரு செல்ஃபோன் பார்க்குறோம், ஏதோ ஒன்று ரொம்ப ரொம்ப ஒரு அழகாக நம்ம பார்க்குறோன்னா உடனே அவங்களுக்கு கண் வைக்கக்கூடாது. ஏ அப்பா அப்படின்னு நினச்சக்கூடாது, சொல்லக்கூடாது. விடிய விடிய பேசிக்கிட்டு இருங்கன்னு சொன்னால் கொட்டாயே வராது. விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்பான். உடனே என்ன சொல்லணும்? மாஷா அல்லா அப்படின்னு சொல்லணும். உடனே என்ன சொல்லணும்? மாஷா அல்லா அப்படின்னு சொல்லணும். இப்போ இன்ஷா அல்லா மட்டும் நீங்கள் சொல்லி ஏதாவது ஒன்று நான் வந்து செய்கிறேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது உங்களால் செய்ய முடியாத காரியமாக இருந்தால் கூட அல்லாஹால அதை செய்ய வச்சிருவான். இன்ஷா அல்லா சொல்லி உன்னால் அதை செய்யவே முடியாது, அது சாத்தியமே படாதுன்னு வச்சுக்கோமே, அதை கூட அல்லாஹ் என்ன செய்வான்? சாத்தியப்பட வச்சிருவான். அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன், மூசா நபியினுடைய கதை. அதெல்லாம் கவனிக்கணும். இல்லை வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கணும். ஆ ஸ்கூல் உண்டாமா? மணி ஏழு நாற்பதுனா? சரி. மூசா நபி காலத்தில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். திடீர்னு அந்த பணக்காரர் இறந்துட்டார். இறந்ததோட மூசா நபி ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இவர் சாதாரணமாக இறக்கக்கூடிய ஆளே கிடையாது, ஏன்னா அவருக்கு எந்த நோயும் இல்லை, ஆள் நல்லா தான் என்ன செஞ்சார், இருந்தார். திடீர்னு இறந்துருக்கிறத பார்த்தா இவரை யாரோ கொன்னுட்டாங்க அப்படின்னு என்ன செஞ்சாங்க, எல்லாரும் சந்தேகப்பட்டாங்க. அப்படிதானே, ஒரு பணக்காரர் இருக்கார், திடீர்னு இறந்துட்டாருன்னா என்ன ஆச்சுன்னு அர்த்தம், யாரோ கொன்று இருக்கணும். அதனால் மூசா நபிகிட்ட நேராக வந்தாங்க. வந்து இவருடைய இறப்பில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இவரை யாரோ கொலை தான் கொலை தான் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் யார் கொன்னா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்புறம் சு மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாட்ட கேட்குறாங்க, அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு கொலை நடந்து போச்சு, ஒருத்தர் இறந்துட்டார், அவர் உண்மையிலே இறந்தாரா இல்லை யாரும் கொன்னுட்டாங்களா? அப்போ அல்லாஹ் சொன்னால், இறந்தவரே உயிர் வந்து தன்னை யார் கொன்னா தான் எப்படி இறந்தான் அப்படிங்கிறத சொல்லுவார். எப்படி இறந்தவரே சொல்லுவார் அப்படின்ட்டு அல்லாஹ் சொன்னான். மூசா நபி கேட்டாங்க, இறந்தவரே வந்து எப்படி சொல்லுவார், அவர் தான் இறந்துட்டார். அப்போ அல்லாஹ் சொன்னால், ஒரு மாட்டை பிடிச்சி மாட்டை அறுத்து மாட்டினுடைய முதுகெலும்பு இருக்குல்ல, மாட்டினுடைய எலும்பு, அந்த முதுகு எலும்பு எடுத்து அவருடைய முதுகு எலும்பில் என்ன செய்யுங்க, அடிங்க. அடிச்சிங்கன்னா அவருக்கு உயிர் வந்துடும். தான் எப்படி இறந்தேங்கிறத சொல்லிவிட்டு மீண்டும் அவர் இறந்துருவார். அந்த வரைக்கும் தான் டைம். நான் எப்படி இறந்தேங்கிறத சொல்லிவிட்டு திரும்ப அவர் என்ன செஞ்சிருவார், இறந்துருவார். மூசா நபி வந்து வந்து கேள்வி கேட்டாங்கல்ல, அவங்கள்ட்ட சொன்னாங்க, இப்போ அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கான், அதில் நீங்கள் ஒரு மாட்டை பிடிச்சி அறுத்து இது பண்ணுங்க. மாட்டை பிடிச்சி அறுக்கவா? மாட்டை பிடிச்சி அறுத்து அந்த எலும்பு எடுத்து அடித்து இவருக்கு உயிர் வந்து அதெல்லாம் நம்புகிற மாதிரியே இல்லையே. மூசா நபி கூட்டத்தை இதெல்லாம் நம்புகிற மாதிரியே இல்லையே. மாடை பிடிச்சி அறுக்கணும்னு சொன்னானே அல்லாஹ், எப்படிப்பட்ட மாடுன்னு கேட்டீங்களா? விவசாயத்தில் வந்து விவசாயம் பண்ண மாடா, விவசாயம் பண்ணாத மாடா, வேலை பார்த்த மாடா, வேலை பார்க்காத மாடா, எப்படிப்பட்ட மாடு அறுக்கணும் அல்லாட்ட கேளுங்களேன். மூசா நபி சொன்னாங்க, எப்பா அல்லாஹ் மாடுன்னு பொதுவாக தான் சொல்லியிருக்கான், எந்த ஒரு மாடை பிடிச்சினாலும் நீ அறு, நீ அல்லாட்ட தேவையில்லாத கேள்வி கேட்காதப்பா. இல்லை இல்லை அப்படிலாம் கடைசி நாங்கள் அறுத்து உயிர் வரலன்னா நீ அறுத்த மாட்டில் தான் தப்பு, நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, சொல்லிடுவீங்க. அதனால் என்ன மாடுன்னு என்ன செய்யுங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதோட மூசா நபி அல்லாட்ட கேட்டாங்க, அல்லாஹ் என்ன மாடு, எப்படிப்பட்ட மாடாக இருக்கணும்? அப்போ அல்லாஹ் சொன்னால், விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்தாத மாடு. இப்போ தானே டிராக்டர் வச்சு உழுவுறாங்க, அப்போ இதை வச்சு இது பண்ணுவாங்க, மாடை வச்சு தான் பண்ணுவாங்க. அப்போ விவசாயத்துலலாம் அது வேலைலாம் பார்த்துருக்கூட வேலை பார்க்காத ஒரு மாடு. சரி அப்படியா, சரி வேலை பார்க்காத மாடுன்னு நல்லா சொல்லிட்டானே, அப்பமா பிடிச்சி அறுக்கலாம்ல. அப்புறம் அல்லாட்ட கேட்டாங்க, ஒல்லியான மாடா குண்டான மாடா? எந்த பிடிச்சி அறுங்கப்பா. இல்லை இல்லை நீங்கள் அல்லாட்ட கேளுங்க. சரி திரும்பவும் மூசா நபி கேட்டாங்க, அல்லா ஒல்லியான மாடா குண்டான மாடான்னு கேட்கானுங்க இந்த பயலுவோ. அப்போ அல்லாஹ் சொன்னால், நல்ல குண்டான மாடு, நல்லா குண்டான மாடு. சரி கொஞ்சம் மூசா நபி சொன்னா, நல்லா குண்டான மாடை பிடிச்சாருப்பா. என்ன கலர் மாடு, எப்படி இருக்கும் அந்த மாடு கலரு? இல்லை ஒல்லியான மாடு இல்லை குண்டான மாடு, விவசாய நிலத்துக்கு பயன்படுத்தாத மாடுனாச்சு, கலரெல்லாம் போய் கேட்கலப்பா. இல்லை இல்லை நீங்கள் அல்லாட்ட கேளுங்க. மூசா நபி போய் அல்லாட்ட கேட்டாங்க. அப்போ அல்லா சொன்னால், நல்லா தங்க கலரில் ஒரு மாடு. தங்க கலரில் மாடு இருக்கா? இல்லை. நல்லா தங்க கலரில் ஒரு மாடை பிடிக்கணும். மூசா நபி சொன்னா, இப்போ தங்க கலர் மாடு, தங்க கலர் மாடா?
அந்த தங்க கலர் மட்டும் இருக்கணுமா, வேறு ஏதாவது கலர் இருக்கணுமா? அது ஏதாவது க இப்போ மாடுனா ரெண்டு மூணு கலரில் வரும்ல, ஒரே இங்கிட்டு கருப்பு இருக்கும், இங்கிட்டு வெள்ளை, ரெண்டு மூணு கலர் வரணுமா இல்லை இப்படி? அதான் அதையும் அல்லாட்ட கேளுங்களேன். தங்க கலர் மாடு எங்கேயா பார்த்தா பிடிங்கப்பா, லேசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் அல்லாட்ட கேளுங்க. நம்ம அல்லா சொன்னால் விவசாய நிலத்துக்கு பயன்படுத்தாமல் இருக்கணும், நல்லா குண்டு கொழுத்த மாடாக இருக்கணும், நல்லா பூரா தங்க கலரில் இருக்கணும், ஒரு முடி கூட வேறு கலர் இருக்கக்கூடாது. அப்படி எங்கேயா ஒரு மாடை நம்ம பார்க்க முடியுமா? எரும மாடாக இருந்தாலுமே வாளுக்கிட்ட ரெண்டு வெள்ளை முடி இருக்கும், அப்படி தானே? பசு மாடாக இருந்தால் அங்கங்கே வேறு வேறு கலரில் இருக்கும், அப்படி தானே? ஒரு பக்கம் செவலை இருக்கும், ஒரு பக்கம் கருப்பு இருக்கும், காலுக்கு கீழே ஒரு மாதிரி இருக்கும், அப்படி தானே? மூக்கெல்லாம் கருப்பாக தானே இருக்கும். மொத்தமே தங்க கலராக இருக்கணுன்ட்டு அல்லாம். மூக்கெல்லாம் எந்த மாட்டுக்கா தங்க கலரில் இருக்குமா? கொம்பு தங்க கலரில் இருக்குமா? அதில் தங்க கலரில் இருக்கணும். இப்படி ஒரு மாடை பிடிச்சாருங்க, இப்படி ஒரு மாடு கிடைக்குமா? பைக்குன்னு இருந்தால் பைக் எல்லோரும் ஓட்டியிருப்பாங்க, அப்படி தானே? அப்படி தானே? பைக்குன்னு வச்சு பைக் யாராவது வாங்கி வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. அப்போ மாடுன்னு இருந்தால் அந்த நேரத்தில் விவசாய நிலத்துக்கு என்ன செஞ்சுருப்பாங்க? பயன்படுத்த செஞ்சுருப்பாங்க, அப்படிதானே? அப்போது விவசாய நிலத்துக்கு பயன்படுத்தாத குண்டான தங்க கலர், ஒரு முடி கூட வேறு கலரே இருக்கக்கூடாது. இப்படி ஒரு மாடை பிடிக்க முடியுமா? முடியவே முடியாது. அவங்க கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க? அல்லா நாடுனா இன்ஷா அல்லா, அல்லா நாடுனா இந்த மாடை நாங்கள் என்ன செய்கிறோம், போய் பிடிக்கிறோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஊர் பூரா உலகம் பூரா தேடுறாங்க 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 தேடுறாங்க, ஒரு பக்கமும் அந்த மாடு இல்லை. அப்படி ஒரு மாடு கிடைக்குமா? ஒரு பக்கமும் இல்லை. கடைசியாக கண்ணு தெரியாத தோலெல்லாம் சுருங்கி கூணு உளுந்த ஒரு கிழவி வீட்டில் அந்த மாடு நின்றுச்சு. ஒரு கிழவி வீட்டில், பாட்டி வீட்டில் மாடு நிற்கிது. இந்த பாட்டி யாருப்பா அது? பாட்டி இந்த மாதிரி மாடு வேணும் பாட்டி. மாடு வேணுமா? ஆமாம் பாட்டி மாடு வேணும். இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு கொலை நடந்து போச்சு, கொலையை கண்டுபிடிக்க மாடு வேணும். அப்படியா? மாட்டு விலை ரொம்ப கூடலப்பா, மாடை வாங்கிக்கிறியா அப்படின்ட்டு. எவ்வளோ விலைனாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வாங்கிக்கிறோம். அப்படியா? இந்த மாடை பிடிச்சி அறுத்துக்கோ, அறுத்துட்டு அந்த மாட்டினுடைய தோல் இருக்குல்ல, அந்த தோலை கீழே விரித்து போட்டு அந்த மாட்டு தோல் நிறைய தங்க காசு கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போப்பா அப்படின்ட்டுருச்சு. எடுக்க முடியுமா? மாடு கொழுத்த மாடு ஹைட்டாக இருக்குது, மாட்டு தோல் எவ்வளோ பெருசுக்கு இருக்கும் அறுத்துட்டா பெரிய தோலாக இருக்கும்ல, அது நிறைய தங்க காசு கொடுக்கணுன்னா முடியுமா? முடியவே முடியாது. கடைசியில் சரி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி வாங்கி ஊர் பூரா வசூல் பண்ணி கடைசியாக அறுத்தாங்க. அறுத்து அந்த எலும்பு எடுத்து அவர் முதுகில் அடித்தாங்க. அவருக்கு என்ன செஞ்சிருச்சு, டக்குன்னு கண்ணை முழிச்சு உயிர் வந்துருச்சு. என்ன என் அண்ணன் மோகன் தான் கொன்னா அப்படின்ட்டு படுத்துட்டாரு. அவ்வளோதான்.
அப்போ இப்படி தங்க கலரில் குண்டான விவசாயத்துக்கே பயன்படுத்த ஒரு மாடுங்கிறது உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் அவ்வளோ தங்க காசு கொடுத்து யாரும் வாங்கவும் முடியாது. அப்போ அவங்க போகும்போது என்ன சொல்லிட்டு போனாங்க? இன்ஷா அல்லா. இன்ஷா அல்லா சொல்லிட்டு போனதுனால தான் அவங்களுக்கு அந்த மாடே கிடச்சிது. ஒருவேளை அவங்க இன்ஷா அல்லா சொல்லாமல் போயிருந்தா உலகம் அழியிற நாள் வரைக்கும் அந்த மாடு கிடச்சிருக்காது. அந்த மாடை அவங்க தேடிக்கிட்டே தான் இருந்திருப்பாங்க. அப்போ அந்த இன்ஷா அல்லாங்கிறது பாரு, உலகத்தில் சாத்தியப்படாத விஷயத்தை கூட என்ன செய்யும்? சாத்தியப்படுத்தும். இன்னொரு கதை சொல்கிறேன். கியாமத்து நாள் இருக்கலாம். கியாமத்து நாளில் ஏஜூஜ் மஜூஜுன்னு சொல்லி ஒரு கூட்டத்தார்கள் உலகத்துக்குள்ளே வருவாங்க. யார் வருவா? ஏஜூஜ் மஜூஜ். அவங்க யார் அப்படின்னா, ஏஜூஜுங்கிறவங்க குட்ட மனிதர்கள், இப்படி தான் இருப்பான். லில்லி புட்டு நம்ம சொல்கிறோம்ல, விரல் சைஸுக்கான மனுஷன் இவ்வளோ தான் இருப்பான். ஆனால் அவனுடைய தாகம் இருக்க, அவனுடைய தாகம் எப்படி இருக்கும்னா, ஒரு கடலுக்குள்ளே போய் விழுந்தாம்னா கடல் தண்ணி அம்புட்டியும் குடிச்சிருவான்
உப்பு தண்ணி வேணும்.
குடிச்சிருவான். கடல் இருக்குல்ல, அந்த கடலில் போய் விழுந்தாம்னா கடல் எவ்வளோ பெருசு, அதில் எத்தனை போட்டு, எத்தனை கப்பல், எவ்வளோ எத்தனை நாடு இருக்குது அந்த கடலுக்குள்ளே, அந்த அம்புட்டு தண்ணியும் குடிச்சிருவான். மனுஷன் மூக்குக்குள்ளே பூந்தா காது வழியாக வெளியே வந்துடுவான். உள்ளே பூந்தாம்னா கறியை அம்புடி தின்ட்டு வெறும் எலும்பை மட்டும் விட்டுருவான். அந்த மாதிரியான ஒரு கூட்டம் என்ன செய்யும்? கியாமத்து நாளில் உலகத்துக்குள்ளே வந்து அநியாயம் அழிச்சாட்டிங்களை என்ன செய்வாங்க? பண்ணுவாங்க. ஏஜூஜ் மஜூஜ் இன்னும் அவங்க இருக்கிறாங்க. ஒரு செவத்தை தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க, தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க, தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. முக்கால்வாசி தோண்டி முடிச்சிருவாங்க. தோண்டி முடிச்சுட்டு சரி நாளைக்கு வருவோம் வா அப்படின்ட்டு போயிடுவாங்க. திரும்ப மறுநாள் வந்து பார்ப்பாங்க, தோண்டினதுலேருந்து செவரு பெருசாக வளர்ந்துடும். திரும்ப தோண்டுவாங்க, தோண்டிக்கிட்டே இருப்பாங்க. நைட் ஆயிரும், போயிடுவாங்க. திரும்ப காலைல வந்து பார்ப்பாங்க, தோண்டினதுலேருந்து பெருசாக வளர்ந்துடும். இல்லை ஓஎஸ் சிரிக்க என்னால் இந்த கதையை எங்கே கேள்விப்பட்டிருக்கேப்போம். அப்புறம் தோண்டிகிட்டே இருப்பாங்க, பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக கியாமத் நாளுடைய நெருக்கம் இருக்குல்ல, கியாமத் நாளுடைய நெருக்கத்தில் கடைசியாக அவன் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வரும், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து தோண்டோன்னு போயிடுவான். வருவான், நைட்டுக்குள்ளே தோண்டி முடிச்சிருவான். தோண்டி முடித்து செவத்தை அழிச்சிட்டு ஊருக்குள்ளே இறங்கிடுவான். ஊருக்குள்ளே இறங்கி
எந்த ஊர்ல இருப்பாங்க? எந்த எங்க இருப்பாங்க?
அவங்க வந்து ஒரு கருத்தின்படி சைனாவில் இருக்கிறாங்க, சீன பெருஞ்சோறு இருக்குல்ல, சைனாவில் இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இன்னொரு கருத்தின்படி அவங்க ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஒரு நபி தான் அவங்க வந்து வெளியே வர விடாமல் அவங்களுக்கு ஒரு பெரிய செவரை கட்டியிருக்கிறாங்க. புரியுதா உனக்கு? சூரா கஹ்ஃபில் தான் அந்த விஷயத்த அல்லாஹ் சொல்கிறான். இரும்பை வந்து உருக்கி நெருப்புகளை வச்சு கட்டப்பட்ட ஒரு செவர், அந்த செவர் அந்த செவத்துக்கு பின்னாடி தான் இருக்கான். கடைசியாக உலகம் அழியக்கூடிய நாளில் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து தோண்டுன்ட்டு என்ன செஞ்சிடுவான்? போயிடுவான். கடைசியாக வருவான், தோண்டி முடித்து உலகத்துக்குள்ளே வந்து எல்லாரையும் என்ன செய்வாங்க? அநியாயம் அழிச்சாட்டியங்கள் நிறைய பண்ணுவாங்க. அப்போ உலகத்தில் நம்ம எதை பண்ணாலுமே என்ன சொல்லி செய்யணும்?
இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் வந்து சொல்லும் போது என்ன நினைக்கக்கூடாதுன்னா, போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆ கொடுக்க வேண்டாம் அதுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லணும், அப்படி கிடையாது. ஒரு விஷயத்தை உண்மையாகவே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ மூணு கதை என்ன செஞ்சுருக்கேன், சொல்லியிருக்கேன். முதல்ல மூணு கதை. அப்போ இந்த மூணு கதையில் உங்களுக்கு ஒவ்வொரு படிப்பினை என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோதான் அல்லாவிற்கு நெருக்கமானவங்களாக நம்ம இருந்தாலும் ஒரு விஷயத்தில் நம்ம தவறு பண்ணால் அதுக்கான தண்டனையை அல்லாஹ் உடனே கொடுப்பான். இப்போ ரசூல்லா வந்து அல்லாட்ட எவ்வளோ நெருக்கமான ஒரு ஆள், அப்படிதானே?
வந்து அல்லாஹ் பார்த்துருக்காங்க.
அது இன்னொரு நாள் சொல்லுவோம். ரசூல்லா அல்லாஹ் பார்த்துருக்காங்களா பார்க்கலையா, அது இன்னொரு நாள், அது ஒரு பெரிய கதை. ஆ பார்த்துருக்காங்க
மகராஜ் பயணம்.
மேராஜ் பயனில். அதுவுமே நம்ம ஒரே ஃபுல்லாக பேசலை, கொஞ்சோண்டு பேசிட்டு நிப்பாட்டிட்டோம். இப்போ ரசூல்லா வந்து அல்லாஹ்க்கு நெருக்கமானவங்க தானே. ஆனால் ரசூல்லாவே இன்ஷா அல்லாஹ் சொல்லலைன்னா அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், இருபது நாளாக வகையை கொடுக்கல. அப்போ நம்ம என்ன தான் தொழுதோம் வச்சோம் வந்தோம் போனோம் எல்லாம் செஞ்சாலும் கூட நம்ம செய்ய வேண்டியதை கரெக்டாக செய்யலைன்னா அல்லாஹ் கண்டிப்பாக என்ன செய்வான், தண்டிப்பான். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா அல்லாஹ் கண்டிப்பாக என்ன செய்வான், தண்டிப்பான். அது மாதிரி உலகத்தில் சாத்தியமே படாத ஒன்றை அல்லாஹ்வுக்கு விரோதியாக இருக்கக்கூடியவங்க கூட அல்லாஹ் மேலே நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் அவங்களுக்கு உதவி என்ன செஞ்சிருவான், செய்வான். அப்போ நம்ம அல்லாஹ்வை முழுமையாக என்ன செய்யணும், நம்பி இருக்கணும். மொத்தம் நீங்கள் கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கீங்க. சாயந்தரம் தான் எல்லாரையும் பார்க்கணும். என்ன?